கருமம். ஏன்டே உன்னை யாருங்க வர சொன்னாங்க ஒடியாந்தாங்க வேகமா? ஏ தட்டுவா, நீ எதுக்குடி ஒடியாந்தாங்க வேகமா? காது ஊத்து ஒடியாந்தியா? லவக்கு லவக்கு சாப்பிடலாம்னு. ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். முக்கிய செய்திகள். ஏ மந்தடி தட்டுவானே, ஏ தட்டுவாணி சிரிக்கி, உன்னை யார் அங்கே வந்து அழைச்சாங்க? பதினாறு பேர் உன்னை அழைச்சாங்க, அங்கே ஒடியாந்த வேகமா? ஆ யார் அங்கே வந்து உன்னை அழைச்சாங்க ஒடியாந்தாங்க வேகமா? தாய் மாமா வீட்டுக்கு ஒடியாந்துரியா காது ஊத்துக்கு? ஆ வந்திய சாப்பிட்டு நீ வாட்டு ஓட வேண்டியதானே? என்னத்துக்கு அங்கே தறி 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 தறிவிக்கிட்டு நின்றுட்டு இருக்க? ஆமாம் ஊர் அப்படி ஊறிக்கிட்டு அங்கே நின்றுட்டு இருக்கிற என்ன அது காரணம்? என்ன காரணடி தட்டுவானே, என்ன காரணங்கிறேன்? ஆளை பாரு, வந்தவ வந்தீங்கன்னா விசேஷம் வந்தா நீ வாட்டு ஓடு. என்னத்துக்கு அங்கே அக்கா அக்கா முகம் ஏன் தாய் போட்டு நீ அடி பேசிட்டு உக்காந்துக்க தட்டுவானே? ஏன்டி மானங்கிட்ட சிரிக்கி உனக்கு என்ன அங்கே பேச்சுங்கிறேன்? இப்போ வந்து ஒட்டி உறவாட தட்டி தரவாட ஒடியாரி. அப்போ இப்போ வரியான்னே ஒழுங்கு மரியாதை ஓடுனா ஓடின மக்களை ஓடி போயிரு. வரியா சொன்னாங்களா, பத்திரிக்கை வச்சாங்களா, வந்தியா சாப்பிட்டியா ஓடிடு. அதோட இங்கே வந்து இங்கே வந்து இது போட்டுட்டு இருக்காத, ஏதாவது பாசாங்கு போட்டுட்டு அலையாத நீ வந்து. என்ன பாசாங்கு போட்டவளே இது இந்த ஊருக்கு போனவளேன்ட்டு ஒடியாராள் அங்கே ஒடியாந்து. இப்போ அப்படி ஆளுங்களுக்கு பின்னாடி பேசுனாதான் அப்படி தெரியுமா அவன் நல்லவனு? பாவம் உன் பூலாக்கு தெரியாது, உன் பூலாக்கு தெரியாதாடியே தட்டுவானே, உன் பூலாக்கு தெரியாதானே? முதல்ல குருணி பவுடர் அடிச்சுட்டு வராளாம். அப்படியே அழுவு ஒழுவுச்சு உன் முறையை பார்க்குறப்ப கிளவி சூத்தாட்ட முறையை வச்சுக்கிட்டு ஓடியாராள் அங்கே. வந்தீன்னா நீ பாட்டுக்கு சொன்னாங்க நீ பாட்டுக்கு ஓடு. அங்கே என்னத்துக்கு இது போய் பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு சைடு பார்வை இப்படி பார்க்குற, இப்படி என்ன சைடு பார்வை இப்படி பார்க்குற? ஆ சைடு பார்வை நடி பார்க்குற நீ? சைடு பார்வை பார்த்தவளை சைடு பார்வை பார்க்க தானே ஓடின. இந்த பார்வையை முத பார்க்காத. வந்தீன்னா அதோட விசேஷமாக வந்து சாப்பிட்ட முட்டை போட்டாங்க, முட்டை கிட்டை கறி கறி கண்டது கடையில் போட்டாங்க. சாப்பிட்டீல சாப்பிட்டா கூட நீ யார்கிட்டே பேசி என்னமோ பண்ணிட்டு போ. இங்கே என்ன இப்படி பார்க்குற? என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்தியா? மாதம் கணக்கில் போவானா, அப்புறம் என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஏதாவது ஒன்றா அங்கே ஒடியாந்திக்க பார்க்க ஒடியாருவாளாம். ஆள் மயிலப்ப தட்டுவானி சிரிக்க ஓடி அங்கிட்டு மொதல் இனிமேல் நீ வரவே கூடாது. அப்புறம் இன்னும் விட்டுனா கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்ருவேன். அப்புறம் ரெகுலராக உன்னை கிழிச்சு விட்ருவேன் நான். ரெகுலராக போடுறது மாதிரி ஆயிரும் வீடியோ. அப்புறம் என்ன இப்போ மாதத்துக்கு ஒரு டைம் உன்னை கிழிச்சுட்டு உட்காந்துக்கிறேன். ஏதாவது இங்கே இறக்கு முடக்கு வந்து இங்கே எங்கள் கிளவிட்டு ஏதாவது சொல்லிட்டு இப்படி மாயி அப்படி மாயின்னா தெரியாமல் வேணே மாயி அப்படின்னு ஏதாவது பாசாங்க மாயி சொல்லிட்டு உட்காந்த அப்புறம் உன் பாவாடை இருக்காது பார்த்துக்க தட்டுவாணி. ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்க. ஒன்னேட்டமாக இருக்கிறாங்க பொம்பளைங்க எல்லாம், லேடிஸ் எல்லாம். ஏன்டி ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்க, உனக்கு அவ்வளோதான் மரியாதை தட்டுவாணி சிரிக்கி.